வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தி ஒன்றை காண்போம். கைரேகை ஆய்வு செய்ய விருப்பமா? டிஎன்ஏ கைரேகை கண்டறியும் மையத்தில் தொழில்நுட்ப அலுவலர், தொழில்நுட்ப உதவியாளர், இளநிலை மேலாண்மை உதவியாளர், இளநிலை உதவியாளர் 2, திறன்மிகு பணி உதவியாளர் 2 என 7 பேர் நியமிக்கப்பட உள்ளனர். கல்வித் தகுதி: தொழில்நுட்ப அலுவலர் பணிக்கு பிஎஸ்சி முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று 5 ஆண்டு பணி அனுபவம் அல்லது எம்எஸ்சி தேர்ச்சியுடன் 2 ஆண்டு பணி அனுபவம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தொழில்நுட்ப உதவியாளர் பணிக்கு பிஎஸ்சி பிடெக் முதல் வகுப்பு தேர்ச்சியுடன் 3 ஆண்டு அனுபவம், அறிவியல் புலத்தில் பட்ட மேற்படிப்புடன் ஓராண்டு அனுபவம் கொண்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். இளநிலை மேலாண்மை உதவியாளர் பணிக்கு அரசு அலுவலகம் அல்லது பொதுத்துறை நிறுவனம் அல்லது மிகப்பெரிய நிறுவனத்தில் 3 ஆண்டு அனுபவம், நிமிடத்திற்கு 30 வார்த்தைகள் ஆங்கில தட்டச்சு, நிமிடத்திற்கு 80 வார்த்தைகள் சுருக்கெழுத்து எழுதும் திறன் கொண்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். இளநிலை உதவியாளர் 2 பணிக்கு +2 தேர்ச்சியுடன் கம்ப்யூட்டரில் நிமிடத்திற்கு 30 வார்த்தைகள் ஆங்கிலத்தில் தட்டச்சு, ஹிந்தி தட்டச்சு செய்யும் திறன் கொண்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். திறன்மிகு பணி உதவியாளர் 2 மெட்ரிகுலேஷன் அதற்கு இணையாக தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு: தொழில்நுட்ப அலுவலர் 1, தொழில்நுட்ப உதவியாளர் பணிகளுக்கு 18 முதல் 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். இளநிலை மேலாண்மை உதவியாளர், இளநிலை உதவியாளர், திறன்மிகு பணி உதவியாளர் பணிக்கு 18 முதல் 25 வயதுக்குள் இருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் எஸ்சி, எஸ்டி, முன்னாள் படைவீரர், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் கிடையாது. மற்றவர்களுக்கு ரூபாய் 200. தேர்வு செய்யும் முறை: எழுத்துத் தேர்வு, நேர்முகத் தேர்வு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் www.cdfd.org.in. கடைசி தேதி 30/9/2025. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வேலை, வயது, தேர்வு, விண்ணப்பிக்க கடைசி தேதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.